வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மிளகு ரசம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெசிபி தான். ஆனால் இந்த ஒரு இந்த முறையில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், கடுகு உளுந்து பருப்பு வந்து கால் டீஸ்பூன், அப்புறம் வந்து கருவேப்பில் கொஞ்சம் ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் அளவு பூண்டு சேர்த்துருக்கிறேன். ரெண்டு தக்காளி ரெண்டு ரெண்டாக நறுக்கி சேர்த்துருக்குறோம். இதுலேயே வந்து கொஞ்சம் மல்லித்தழை வச்சு மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துடலாம். ரெண்டு நிமிஷத்தில் முடிஞ்சிடும் வேலை. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துட்டோம். புளி வந்து ஃபஸ்ட்டே ஊற வச்சு வச்சுருக்குறோம். இப்போ இந்த அரைஞ்சதை நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கதை வலிச்சிட்டு அதில் வந்து தாளித்து ஊற்றிடலாம். தாளிச்சிட்டோம். அது நல்லா தாளிச்சிட்டு இருக்கும்போது அதிலே கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினா போதும். இது வதங்கிடுச்சு. இப்போ இது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் இதில் புளியை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம், ரெடியாக இருக்குது. அந்த கரைச்சி வச்சுருக்கிற புளியை புளி தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணியை சேர்க்க போகிறோம். பாருங்கள், புளி தண்ணி சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு கலர் கலரிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ரசத்தை முறை கூட விட்டு இறக்கிட்டோன்னா மிளகு ரசம் ரெடியாக இருக்கும். சிம்பிள் ரெசிபி தான். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.